ஹாய், வணக்கம் காய்ஸ். இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால், கனடாவில் இப்படி ஒரு வாழைத்தோட்டமாண்டு வியந்து பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு தோட்டம் இருக்கிற அண்ணாட வீட்டு தான் வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட வாழைகளை உங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வணக்கம் அண்ணா.
வணக்கம், எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்ல சுகம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்ல.
உங்களோட பேர் என்னண்ணா?
எந்த ஸ்ரீ கணேசன், கணேஷ் அண்டிவினம், ஸ்ரீ அண்டிவினம், ஏதோ ஒரு பேரில்.
ஆஹாஹா. நீங்கள் நாட்டில் எந்த இடம்?
நாங்கள் சாவச்சேரி மட்டுமே, பண்டித்திருச்சி முன்னுக்கு கிட்ட.
மட்டும் ஆஹா, ஓகே. நீங்கள் கனடாவுக்கு வந்து எவ்வளோ காலம்?
கனடாவுக்கு வந்து இப்போ 35 36 வருஷம் ஆகுது.
ஆஹா. அதோட வந்து எப்படி உங்களுக்கு இந்த வாழை தோட்டம் வைக்க வேணும்னு சொல்லி ஒரு ஆர்வம் வந்தது?
வாழைத்தோட்டம் வைக்கணுமென்ற ஆசை வந்தது என்றால், எங்கள்கிட்ட ரெண்டு வாழை யாரோ ஒரு ஆள் கொண்டு வந்து தந்தது.
ம்
அதை நாங்கள் வீட்டை வச்சிருந்தாங்க. வீட்டை ஒரு கொட்டில் வைக்கிறதும், சம்மரில் எடுத்து கொஞ்சம் வெளியில் வச்சு பார்க்குறதும், அப்படி பார்த்துட்டு திருப்பி எடுத்துக்கொண்டு போகிறோம்.
ம் ம்
அப்படி 5-6 வருஷம் போயிட்டு பேந்து ஒருக்கா வெளியில் வச்சு பார்ப்போம்.
ஆஹா.
ஒன்று வச்சா போல தான் அதை குட்டியிலே போட தொடங்கினது.
ம்
அந்த குட்டியில போட்டு போட்டு அதை இப்போ இது ஆல்மோஸ்ட் தேர்ட் இயருக்கு வந்த இதுதான். இது ரெண்டு குட்டியில தொடங்கி மூன்றாவது வருஷம் தான்.
ஆஹா. இப்போ எவ்வளோ காலமாக வச்சிருக்கிறீங்க? 3வது வருஷம் தான். ஆஹா. ஆனால் பார்த்தா நிறைய காலம் வச்சிருக்கிற மாதிரி தெரியுது.
மூன்றாவது வருஷத்துல ரெண்டு குட்டி மூணு அந்த அதை வச்சு அதில் வந்த குட்டியை தான் லாஸ்ட் இயர் வச்சு ஒரு 10 குட்டியை வச்சேன்.
ம்.
அது ஒரு 100 குட்டி போட்டுது.
ஆஹாஹா.
அந்த 100 குட்டியிலேயும் ஒரு 75 கொடுத்துட்டேன் வெளியில.
ஆஹாஹா.
அந்த மிச்ச குட்டியை கொடுத்தா இல்லாமல் 27 குட்டி தான் போன வருஷம் வச்சேன்.
ஆஹாஹா.
அந்த 27 குட்டியில வந்தது தான் இந்த வளமை.
ஆஹாஹா. இவ்வளவு வாழை மரங்கள். அதோட வந்து இப்போ கனடாட கிளைமேட் வந்து குளிராக இருந்தாலும் நீங்கள் எப்படி இதை என்ன சவால்களை எதிர்நோக்கி இதை வளர்த்துறோம்?
சவால் என்று சொல்லி ஒன்றுமில்லை, எல்லாம் வந்து நீங்கள் வச்சு தண்ணி தான் மெயினாக.
ஆஹாஹா.
எனக்கு வந்து இப்போ இடையில குளிர் +10 வரைக்கும் பெரிய பிரச்சனை இருக்கில்லை, ஒன்றும் அப்படி மாறிக்கிறி அந்த இந்த மாதிரி இல்லை.
ஆஹாஹா. ஆஹா.
ஆகலும் மைனஸுக்கு நான் விட்டு அந்த டைம் வரைக்கும் கொஞ்சம் வீடுகள் எல்லாம் வாடிக்கடி அப்படி வந்துட்டுது.
ஆஹா.
மற்றபடி பெரிய சவால் என்று சொல்றதுக்கு ஒன்றும் பெருசாக இருக்காது.
ஆஹா.
நீங்கள் அன்பு வச்சு எவ்வளோ இதை அதோட கலைச்சு அதை பராமரிக்கிறீங்களோ அதுக்கு தக்க வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும்.
ஆஹா. ம்ஹும். ஆஹாஹா. அப்ப பராமரிப்பு நீங்கள் பெருசா ஒன்றும் செய்யணும்.
பெருசாக இல்லை. எனக்கு ஒரு ஆள் வருவார், எல்லாம் மெயின்டைன் ஸ்டார்டிங் எல்லாம் செய்து வச்சுட்டு போவார்.
ம்ஹும்.
நான் செய்கிற வேலை அங்கே நிற்கிற சின்ன சின்ன புல்லுகள் இருந்தால் அதை புடுங்குறது, மற்றபடி தண்ணி அடிக்கிறது.
ஆஹாஹா. ஆஹா. அப்ப இப்ப இதுகளுக்கு ஏதும் மண் வந்து விசேஷமா கொடுக்குற நீங்க இல்லை போடுறதா இல்லாட்டி?
நான் அந்த ட்ரிபிள் மிக்ஸ் தான். இப்போ அது அந்த இப்போ பேக்கில் பெரிய பேக்கில் 1 கியூபிக் சார்ட்னு விற்கணும்.
ஆஹா. ஆஹா.
அந்த அதில் 2 லோட் லாஸ்ட் டைம் போட்டேன்.
ம்ஹும்.
என்னென்னா அதுக்கு முதல் நான் இந்த இப்போ முதல் வேறு வீடியோக்குள்ளேயும் போயிருக்குது என்னென்னு விண்டரைஸ் பண்ணுறேன்.
ம்ஹும். ஆஹா.
அதாவது இப்போ நாங்கள் இந்த இதில் ஒரு அடி உயரத்தில் இந்த வாழையில வெட்டி போட்டு அதுக்கு மேலே இந்த வெளியில் இப்போ பேக் பண்ணி வைக்கணும் தானே லீவ்ஸ் சருகு, அதை கொண்டு வந்து ஒரு 2 அடி உயரத்துக்கு உயர்த்தி வைக்குவோம்.
ஆஹா. ஆமாம் ஆமாம். ஆஹா.
அப்போ அந்த சருகு வெளியில் காற்றுக்கு போகாததுக்காக நாங்கள் ஒரு பாக்ஸ் மாதிரி சாக்கால அடைச்சி வைக்கிறோம்.
ஆ, இதை கவர் பண்ணுவோம். ஆஹா.
அதுக்கு மேலே கொட்டு பிடிக்கண்டா அது வந்து விண்டருக்கு என்ன நடக்கும்னா அந்த ஸ்னோ எல்லாம் அதுக்குள்ளேயே போகும்.
ஆஹா.
அது 11 போய்க்க கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு போயிடும்.
ஆ, ஓகே.
வந்து ஒரு ஏப்ரல் மார்ச் எண்ட் ஏப்ரலில் சின்ன ஒன்று மில்லியன்றோடனே அது சண்டை பாட்டிலேயே வெட்டின இது அது அந்த அதுக்காலேயே வலிக்க தொடங்கும்.
ம்ஹும். ஆஹா.
அவ்வளோதான், பெருசாக ஒன்றும் செய்யும்.
அப்ப அந்த வெக்கையை உணர்ந்துட்டு அது ஆட்டோமேட்டிக்காக வருமா?
அது இப்போ அந்த சருகு போடைக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் அதுக்குள்ளுக்கு ஒரு ஹீட் ஒன்று ஃபோம் பண்ணும்.
ஆஹாஹா.
அந்த ஃபோம் பண்ணியிருக்க அங்கே எல்லாம் பச்சையாக இருக்கும்.
ஆஹாஹா.
அப்போ அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வெளியில் ஏப்ரலில் வரைக்கும் பார்த்தா இங்கே கொஞ்சம் வந்துடும்.
ஆஹாஹா.
சண்டை பாட்டி வரும். நான் போய் அதை சருகுல அங்கே இங்கே எல்லாம் பிறகு விட்டு விட்டால் இந்த அதுக்கு அந்த சருகை மூடுறதுக்காண்டி ட்ரிபிள் மிக்ஸை போட்டுனேன்.
ஆஹா. ஆஹா.
ஏன்னா எல்லாம் சருகுகள் பறந்து இருந்தது.
ஆ ஆ.
அதை மூடி விடுறதுக்காண்டி மட்டும் 2 லோட்டை 2 கியூபிக் யார்ட் மண் எடுத்து வடிவை போட்டு விட்டேன்.
ம்ஹும்ஹும். அப்ப அதை சரியா சொன்ன போனா இப்போ ஒரு அடி உயரத்துல வெட்டி அதுக்கு மேல போற அதை ஒழுங்கா.
மேலே 2 அடி உயரத்துக்கு கிட்டத்தட்ட சருகை போடணும்.
ஆஹா.
ஏன்னா சருகு அமர்ந்து போயிடும்.
வெட்டி வெட்டி போட்டு போடுறதா?
ஓ, வெட்டி போட்டு என்னத்தை வெட்டுறது?
ஆஹா. வாழைத்தண்டை.
வாழைத்தட்டை ஒரு அடி உயரத்தில் வெட்டிட்டு 2 அடி உயரத்துக்கு சருகை போடும்.
ஆஹா. ஆஹா.
சருகை போட்டு விட்டீங்கன்னா அதுக்கு வந்து என்ன செய்யணும்னா சினோ இருக்கைக்கு 11 போகும் திருப்பி மேலே கொண்டு மூடத்து.
ஓ, மேலுக்கு மூட தேவையில்ல உண்டால். ஆஹா. ஓகே. அது அந்த மேலால ஸ்னோ உருகி அந்த தண்ணியல்.
அது இப்போ நாங்கள் ஊரில் கூரை போட்ட மாதிரி அது வெளியில தான் படியும்.
ஆஹா. ஆ, ஓகே ஓகே.
அப்போ அதுக்குள்ளே போய் அப்படி ஒன்றும் செய்யாது.
ஆ, okay okay. அதோட இதுவரை இந்த வாழைகள் எதுவும் காய்ச்சி பழுத்து இருக்குதா?
வளர்த்து காய்ச்சதில் ஒரே ஒரு வாழைக்குள்ளே வந்தது, அதுவும் பெருசாக சக்ஸஸ் இல்லை. நீங்கள் இதில் பார்க்கலாம் வந்து இல்லை, அது சும்மா வந்து இப்போ தனியாக அந்த கொத்தி மட்டும்தான் இருக்குது.
ஆஹா. ஆஹா.
இந்த அதில் நீங்கள் தெரியுதா உங்களுக்கு? அதில் அது ஒன்று இப்போ அது சக்ஸஸ் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஒரு இது சும்மா சாம்பிளுக்கு வந்திருக்குது, அவ்வளோதான்.
ஆஹாஹா. ஓகே.
மற்றபடி வேறு ஒன்றும் இந்த வேற கொல்லிகள் போட்டதில்லை.
ம்ஹும்ஹும்ஹும்.
அதோட வந்து அண்ணா இப்போ புதுசாக இப்போ வாழைக்கன்றுகள் இப்போ வாங்கி கொண்டு நடுறாக்களுக்கு நீங்கள் என்ன சொல்லலாம்?
ஏயா, இது எல்லாராலையும் செய்ய முடியும்.
ஆஹா.
இதில் எப்படி செய்கிறது, நீங்கள் எவ்வளவு டைம் கணக்கு தேவையில்லை.
ம்.
அவ்வளவு அதை உங்களுக்கு விருப்பமாக செய்கிறீங்கன்னா மெயின் இது.
ஆஹாஹா.
அப்போ நீங்கள் இங்கே இதில் எனக்கு நடேசன் சொல்லி ஒரு ஆள் என் ஃப்ரெண்ட் தான்.
ஆஹா.
அவரும் இங்கே முன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவர் பாவல் தோட்டம் எல்லா தோட்டங்களும் வச்சிருந்து செழிப்பாக செய்கிறதுக்கு அவரை கேட்டீங்கன்னா அதே காரணம் தான்.
ஆமாம்.
இப்போ உங்களோட வீட்டையும் பாவல் நிற்கும், இவற்றை வீட்டையும் பாவல் நிற்கும். ஆனால் இவற்றை வீட்டை பெருசாக இருக்கும்.
அதான்.
அந்த டிஃப்ரெண்ட் தான் இங்கே வந்தது. அவரை கேட்டீங்கன்னாலும் சொல்லுவார்.
ம். ம்ஹ்ஹ்ம். இப்ப புதுசா இப்ப இந்த வாழை மரம் நடுறாக்கள் வந்து எப்படியான பிள்ளைகள விடுவாங்க? அவங்களுக்கு ஏதும் ஆலோசனை?
இல்லையோ ரெண்டு இல்லை. இப்போ இது வந்து இப்போ இது 30 இயர் தான் நானும் செய்தேன். நானும் பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்றதுக்கு இல்லை.
ஆஹாஹா.
30 இயர் நீங்கள் முதல் வச்சுட்டீங்கன்றாலும் உங்களுக்கு அதை பாவனையிலே தெரியும் எப்படி பாவிக்க போனீங்க.
ம்ஹ்ம்.
அந்த குட்டியெல்லாம் திருப்பி திருப்பி அங்கால வச்சு கொண்டு போகிறது தான் மெயின்.
ஆஹா. ஆஹாஹா.
கொஞ்சம் இது எந்த சின்ன இடத்துக்குள்ள இவ்வளோ வந்தது கொஞ்சம் நெருக்கம் தான், இல்லைன்னு இல்லை.
ஆஹாஹா.
கொஞ்சம் பெருசாக இருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் வடிவாக இன்னும் வடிவாக வர சான்ஸ் இருக்குது.
ஆஹா. ஓகே.
யா
அதோட இந்த இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா சாடிகள்லயும் நீங்க நிறைய கன்றுகள் எடுத்து வச்சிருக்கீங்க. இது என்ன?
யா யா இப்போ இது கொஞ்சம் நான் இப்போ விற்பனை செய்கிற பிளானில் தான் இப்போ எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த சின்ன குட்டிகள் எல்லாம் நான் இப்போ விற்கிறேன்.
ஆஹாஹாஹா.
ஒரு 3 சைஸில் விற்க போகிறேன்.
ஆஹாஹா.
இப்போ வந்து நான் கிட்டத்தட்ட 50 ரூபா கேட்குறேன் இதில்.
ஆஹாஹா.
சரியா? இப்போ இது கிட்டத்தட்ட இங்கே பாருங்க, இந்த இப்படி மீடியம் சைஸ் கொஞ்சம் இப்படி சைஸ் இருக்குது தானே, இது 75 ரூபா.
ஆமாம். ஆஹாஹா.
இப்படி கொஞ்சம் பெருசு இந்த பக்கத்தில் நிற்கிறது இதெல்லாம் $100.
ஆமாமாம். ஆ $100.
அப்போ அந்த வகையில் இப்போ நான் இப்போ நேற்றே ஒரு 15 வாழை போயிடுச்சு.
ஆஹா. ஓகே.
அப்போ இன்றைக்கும் இப்போ 2-3 பேர் இரவுக்கு வாரம்னு சொல்லியிருக்கிறோம்.
ஆஹாஹா.
அப்போ அப்படியே போய் கொண்டிருக்குது.
ஆ, ஆ.
இப்போ இது விற்று இது பேர் கொஞ்சம் இடம் தான் இப்போ கிளப்பி வச்சிருக்கிறேன்.
ஆ ஓகே.
இப்போ அந்த பக்கம் இன்னும் கிளப்பையில்.
ஆஹா.
அப்போ அது இது முடிஞ்ச உடனே அந்த சைட்டை தொடங்க போகிறோம்.
ம், ம். அதோட வந்து இப்ப வாங்கிட்டு போறாக்கள் இந்த காலப்பகுதியிலே நடலாமா? அதுல ஒரு பிரச்சனையும் இல்லையா?
இப்போ இன்னும் ஒரு 1-1.5 மாதம் வந்து இண்டஸ்ட்ரியல் ஓகே இருக்கும்.
ஆஹா.
நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கொண்டு இதை வாழை மண்ணுக்குள்ளே வச்சிங்களா ஒரு 10 வைக்க வேணும் அட்லீஸ்ட்.
ம்ஹ்ம். ஆஹா.
வச்சதுன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த நிலத்தில் வடிவாக வேரூன்றி வடிவாக போக தொடங்கிடும்.
ம்ஹ்ம்.
அப்படின்னு சொன்னால் நீங்கள் விட்டுட்டு நீங்கள் நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு அடியில் வெட்டி போட்டு சிறகுகளை போட்டு செய்யலாம்.
ஆஹாஹா.
அப்படி ஒரு இலையும் பெருசாக வரையில்லைன்னு சொன்னால் அதை கிளப்பி கொண்டு உள்ளுக்க வைக்கிறது நல்லா.
ஆ உள்ளுக்கு வைக்கலாம்.
ஏன்னா அந்த கிழங்குலேருந்து கட்டாயம் அடுத்த வருஷம் வரும்.
ஆஹாஹா. அதான் இப்ப கொண்டு டிரெக்ட்டா வந்து வைக்கிறதால மண் அந்த டைம்ல ஊடுருவிருமா? இல்லாட்டி சில டைம்ல குளிர் வந்து தாக்கிச்சண்டா?
அதான் நீங்கள் அந்த குளிரை பார்த்து செய்யணும். இப்போ இனி வெதரை பாருங்க, அடுத்த 1-1.5 மாதத்துக்கு எப்படி வெதர் இருக்குமெண்டு.
ஆஹா.
கொஞ்சம் குளிர் கூடவே இருக்குமென்னு சொன்னால் நீங்கள் அப்படியே பொட்டில் உள்ளுக்க வச்சுட்டு ஏப்ரலுக்கு வெளியில் எடுத்து வைக்கிறது நல்லா.
ஆஹாஹா. ம்ஹ்ம். அதோட வந்து இந்த வாழைக்கன்றுகள் வாங்குறேன்னு சொன்னா உங்கள தொடர்பு கொள்ளலாம்.
எனக்கு
ஓகே அண்ணா. மற்றது வந்து நீங்கள் எதுவும் ஸ்பெஷலாக சொல்லணுமென்று இருக்கிறீங்களா?
யா, இனி இப்போ இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னா இதில் பெரிய பெரிய வாழைகள் நிற்கிது.
ஆஹா.
இப்போ இதுகளும் நான் விற்க போகிறேன். இது கொஞ்சம் விலை கூட.
ஆஹா, ஓகே.
இது இப்போ சில பல கல்யாண வீடு, சாமர்த்திய வீடு, செத்த வீடு, அப்படியான ஆட்களும் தேவையென்றால் அணுகலாம்.
கல்யாணங்கள். ஆஹா. ஓ.
இப்போ ஒரு 10-15 மரம் பெரிய மரம் நிற்கிது.
ஆஹா, ஓகே.
அப்போ அது வேணுமென்றாக்களும் அதை கால் பண்ணிங்கண்டா அதுவும் விற்க தான் இருக்கணும்.
ஓகே.
இப்போ
ஓகே. மிக்க நன்றி அண்ணா. உங்களோட அனுபவங்களையும் உங்களோட நுட்பங்களையும் எங்களோட பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி Anna.
thank you so much. உங்களோட நேரத்தையும் வீணாக்காமல் வந்து இந்த வீடியோ எடுத்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி.
ஓகே, நன்றி அண்ணா.
Thank you, bye.